ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று நைட்டு வந்தோம். நேற்று நைட்டு எங்கே வந்து வெயிட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கணேச transport இல் தாங்க, பொம்மை சந்திராவில் தான் வந்துட்டோம் நேற்று நைட்டு. இப்போ நம்ம திரும்ப லோடு எடுத்துட்டோங்க. என்ன ஊருக்கு எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, tirucy க்கு தாங்க எடுத்துக்கிறோம். வீட்டு ஜாமான் லோடு தான். போயிட்டு உங்களுக்கு இப்போ இங்கேருந்து ஏற்றுற இடம் வந்து 20 கிலோமீட்டருங்க. நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சீக்கிரம் வர சொல்கிறாங்க. சரி ஓகேங்க. ஸோ சீக்கிரமாக வர சொன்னாங்க. 5-10 நிமிஷமாக இதே இடத்துல நிற்கிறோம். இப்படியே தான். டீசலை நம்ம ஃபுல் பண்ணிட்டோங்க. வண்டி எடுக்கிறப்ப நம்ம டீசலை ஃபுல் பண்ணிட்டோம். என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஃபோன் வேறு அடிக்கிறாங்க வேறு. முன்னாடி கட்டிங் இருக்குதுங்க. நாமளும் அந்த கட்டிங்கில் தான் யூட்டன் பண்ணோம். அந்த டர்னு அந்த கட்டிங்கினால் தான் டிராஃபிக் ஆகுது. ஏன்னா வண்டி உள்ளேருந்து கிராஸ் ஆகுது. ஃபுல்லாக லாரிங்க, அதனால தான் ஃபுல்லாக ஜாம் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே ஜாம் ஆயிடுத்துங்க. பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. 5 மணி ஆகுது. இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வந்தோம். பார்த்தீங்களா, இந்த சந்து தான். சந்து பிரச்சனை இல்லை, வரவெல்லாம் செம டிராஃபிக்குங்க. Bangalore தான் டிராஃபிக்லேயே ஃபஸ்ட் இடம். செம டிராஃபிக்கு. இங்கே தான் ஃபேக்கர்ஸ் அண்டு மூவர்ஸ், இங்கே தான் லோடு ஏற்ற போகிறோம். ஓகே, உங்களுக்கு நான் ஏற்றிட்டு தார்பாய் போட்டு காமிக்கிறேங்க. 13 பொருள் தான். இன்னொரு விஷயங்க என்னென்னா, அங்கே வந்து நம்மளை இறக்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு தனியாக பேமெண்ட்டு தந்துடுறாங்களாம். நான் சொன்னேன், ஆனால் எனக்கு ஆள்லாம் யாருன்னா கூட்டு பார்க்குறேன், கூட்டாக வந்தால் ஓகேண்ணா, வரலண்ணா எப்படிண்ணா அப்படின்னேன். அதெல்லாம் வருவாங்க, இப்போ வருவாங்க பண்ண அவங்களே இது பண்ணிட்டாங்க. சரி ஓகே, நாமளும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவங்க கண்டிப்பாக இறக்கி தரணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு நாமளும் கிளம்பிட்டோம். என்ன இப்போ தமிழ்நாடு தானே, நம்ம தமிழ்நாட்டில் ஆள் நம்மளால் கூப்பிட முடியாதா, பார்த்துக்கலாம். பொருள்லாம் ஏற்றிட்டாங்க, அவ்வளோதான். இவ்வளோ இடம் ஃப்ரீயாக தான் நமக்கு இருக்குது. நம்ம கிளம்பலாம். 13 பொருள். இந்த பீரோ இருக்குது பார்த்தீங்களா, பீரோ சாரி கட்டிலுங்க இது. இந்த கட்டில் மேலே இருக்குது பாருங்க ஒன்று. இது மட்டும்தான் வெயிட்டாக இருக்குது நல்லா. இதை மட்டும் இறக்கிட்டோன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்தால் நல்லாயிருக்கும். கீழே தான் சொல்லியிருக்காங்க வீடு, பார்க்கலாம் அங்கே போய். சரி ஓகேங்க, நம்ம தார் பாய் போட்டு கவர் பண்ணலாம். தார் பாயெல்லாம் போட்டாச்சுங்க. தார் போட்டு பக்கம் கவர் பண்ணியாச்சு. பில்லு கொடுத்தாங்க நமக்கு. அட்வான்ஸ் இன்னும் போடல, கிளம்பி போயிட்டே இருக்க சொன்னாங்க. போயிட்டு அந்த அட்வான்ஸு போடுறாங்களாம்.
நம்மளுடைய தார்பாய் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 18ங்க, 15க்கு 18 தார்பாய் சைஸு. மாதாவரத்தில் தான் வாங்கினேன். நம்மளுடைய கருப்பு கலர் பாய் வந்து பெருசாக இருக்குங்க. அது வந்து 18க்கு 24ங்க. அது கருப்பு கலர் பாய். இது வந்து இது கரெக்டாக இருக்கும் இந்த வண்டிக்கு. ஹைட் லோடு போனால் இது பத்தாது. சரி ஓகேங்க, நம்ம கையெல்லாம் கழுவிட்டு கிளம்பலாம். கிளம்பிட்டோங்க. டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. கிளம்பிட்டோம். கண்ணாடிலாம் நம்ம கழுவி, வண்டி கழுவி நம்ம ஒரு வாரம் ஆகுதுங்க. லாஸ்ட்டாக ஹைதராபாத்தில் இருக்கும்போது கழுவினோம். அதுலேருந்து சென்னையில் வந்து ஒரு 4 நாள் உட்காந்துருந்தோம். அப்புறம் நேற்று வந்தோம் Bangalore. நேற்று வந்து இன்றைக்கி திரும்ப லோடு எடுத்துட்டோம். நம்ம கண்ணாடியை கழுவியே ஒரு வாரம் அந்த மாதிரி ஆகுது. ஒரு மாதிரி கிளியராகவே இல்லைங்க. சரி ஓகே, நல்ல டிராஃபிக்கில் இருக்கோம் நம்ம. சரி ஓகே, வெளில போயிட்டு அவுட்ரு போயிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அத்திப்பள்ளி டோலில் தாங்க இருக்கோம். இங்கே தான் சாப்பிட்டோம் நம்ம. நம்ம வந்து ஒரு 1 ஹவர் ஆகும். 1 ஹவர் ஈஸியாக ஆகுங்க. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். ஏன்னா நமக்கு அட்வான்ஸ் போடலைங்க. நம்ம வண்டியில் டீசல் எல்லாமே இருக்குது. சரி, அட்வான்ஸ் போடுற வரைக்கும் அப்படியே நான் அப்படியே இருந்துட்டேன். சரி ஓகேங்க, நமக்கு இங்கேருந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டருங்க. நம்ம கிளம்பலாம். கிருஷ்ணகிரி வழி தாங்க போக போகிறோம். நமக்கு இந்த வழியும் இருக்குது, ராயப்பேட்டை பாலக்காடுன்னு சொல்லிட்டு அந்த வழி காமிக்குது நமக்கு மேப்பில் போட்டால். ஆனால் நம்ம கிருஷ்ணகிரி வழி தாங்க போக போகிறோம். கிருஷ்ணகிரி தருமபுரி அப்படி தான் போக போகிறோம். சரி ஓகே, வாங்க போகலாம். அப்படியே சிங்கிள் ஆர்பிஎம்ல அப்படியே போக வேண்டியதாங்க. 60 65 அவ்வளோதான். நம்ம வண்டியில் வெயிட்டே இல்லைங்க. அது சும்மா ஒரு 200 கிலோ அந்த மாதிரி தாங்க வரும். அதிகமாகலாம் வெயிட் வராது. எம்டி போகிற மாதிரி தான் இருக்குது சொல்லு சொல்லுன்னு. ஒரு 3 மணிக்கெல்லாம் போயிடலாம்னு நினைக்கிறாங்க பாயிண்ட்டுக்கு. பார்ப்போம்.
இங்கேயுமே தொப்பூர் மாரி இருக்குங்க. இது அந்த ஒசூர்னு நினைக்கிறேன். ஒசூர் டு கிருஷ்ணகிரி. நான் இப்போ தான் இந்த வழியில் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இதுவுமே நல்லா டவுனாக இருக்குது. வண்டியெலாம் எவ்வளோ ஜாம் ஆகி நிற்கிது பாருங்கள். ஆக்சிடெண்ட் வேறு நடந்திருக்கு போல். கீழே பூரா கண்ணாடி பீஸாக இருக்குது. இதுவுமே நல்ல டவுன் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 டவுன் வந்தது. இதுக்கப்புறமும் இருக்கா நான் தெரில. சரி ஓகே பார்ப்போம். டிராஃபிக்காக இருக்குது, என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. ஓகே கிட்ட போய் பார்க்கலாம். நாம் இப்போ கிருஷ்ணகிரி டோலில் தாங்க இருக்கோம். எல்லா இடமும் டிராஃபிக் ஆகுதுங்க. இந்த ரூட்லலாம் எப்படி டைமிங் ஓட்டுறாங்கன்னே தெரில. ஆனால் இந்த ரூட்டில் தான் டைமிங்லாம் ஓட்டுவாங்க அதிகமாக. கோயம்புத்தூர் இது Bangalore லேருந்து கோயம்புத்தூருக்கு போவோம், காய்கறி திருவண்ணாமலைக்கு போவோம். எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் ஆகுது. டோல்கேட்லேயே அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாலேருந்தே நின்று நின்று பொறுமையாக தாங்க வந்துட்டுருக்காங்க. நம்ம சாப்பிட்டதுனால தூக்கம் வேறு வருது. பார்க்கலாம். நல்லா தூக்கம் வருது. பார்க்கலாம். தொப்பூர் கிட்ட போயிட்டு கூட தூங்கலாம். சரி ஓகே, என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் போக போக. டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுத்துங்க. தொப்பூர் தான் இறங்குறோம். தொப்பூர் காடு தான் இறங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த சைடு இருந்து போகிறது எப்பயுமே டவுன் தாங்க. டவுன் தான், அந்த அளவுக்கு மேலே ஏறுற மாரி இருக்காது. ஆனால் நம்ம கோயம்புத்தூர் சேலத்துலேருந்துலாம் வந்தோன்னா வெறும் மோடாக தான் இருக்கும் அதிகமாக. இந்த சைடு இருந்து பார்த்து வந்து அந்த அளவுக்கு மேடு இருக்காது. ஆனால் டவுன் இருக்கும். டவுன் மட்டும் பார்த்து ஸ்லோவாக கியரில் விட்டு இறக்க வேண்டியதுதான்.
மெயினாக கிளச்சிலாம் காலை வைக்கக்கூடாது. இங்கே பாருங்க எவ்வளோ வெயிட்டு போட்டுன்னு இப்போ பிக்கப்பு போயிட்டுருக்கு பாருங்க. நம்ம வண்டிலாம் எம்டி கணக்கு தாங்க. நம்மளாம் நியூட்ரு தட்டியாக ஓட்டலாம், இருந்தாலும் நம்ம அதை பண்ணக்கூடாது. கியரில் தான் விட்டு இறக்கணும், அதான் நமக்கு நல்லது. இங்கே வந்து மேம்பாலம் கட்டுறாங்க, கட்டுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் பில்லர்லாம் எழுப்பி வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட்டி முடித்தாங்கன்னா கொஞ்சம் விபத்துலாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாகும். எவ்வளோ நல்லா கட்டுறாங்க, எப்போ முடிப்பாங்கன்னு தெரில, பார்க்கலாம். அதேமாரி இன்னொரு விஷயம் என்னென்னா, தொப்பூரில் வந்து வண்டிக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்குங்க. நாம் அடுத்து அப்படியே சேலம், நாமக்கல், அப்படியே அப்படி போயிட்டு குளித்தலை அப்படி தாங்க போகிறோம். அடுத்து அப்படியே ஓமலூர், சேலம், நாமக்கல், அப்படியே நாமக்கல்லேருந்து tirucyங்க, குளித்தலை, tirucy. மேடு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். சும்மா ஒரு பாலம் ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கோயம்புத்தூர் சேலத்துலேருந்துலாம் வந்தோன்னா ஃபுல்லாகவே மேடு தான். ரொம்ப ஓவர் டர்ன்லாம் போட்டு யாருன்னா கிளச் பிளேட்லாம் அடி வாங்குவாங்க. பாசிங் போட்டு ஏறலாம் பயம் இல்லாமல். நமக்கு முன்னாடி பாருங்க குதிரை போயிட்டுருக்கு பாருங்க, ரெண்டு வெள்ளை குதிரைங்க. அதுக்குன்னே வண்டி வச்சுருக்காங்க போல. இதில் குதிரை மட்டும்தான் ஏற்றுவாங்க போல. ஏன்னா பின்னாடி நமக்கு டோர் பார்க்க அப்படிதாங்க இருக்குது. பின்னாடி ஊக் செட்டுலாம் வேற இருக்குது. குதிரை வண்டியும் இது பண்ணி ஏற்று போவாங்க போல. எங்கேருந்து போகுதுன்னு தெரில. ஓ, பின்னாடி ஒரு ஆள் வேற இருக்காங்க போல.
சரி ஓகேங்க, நமக்கு வேறு தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. எங்கேயாவது விட்டு தூங்கலாம். தூங்கிட்டு 3 மணிக்கு அந்த மாதிரி வண்டி எடுத்தால் கூட போயிடலாம். இப்போ கண்ணை கட்டி கூப்பிட்டு போகிறாங்க. கண்ணில் தூசி அந்த மாதிரி எதனா படுன்றதுனாலே என்னன்னு தெரியல, கண்ணை கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி ஓகே, நாம் போகலாம் வாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 12:30 ஆகுதுங்க. இங்கே தான் நம்ம ராசிபுரம் கிட்ட தான் இருக்கோம். நாமக்கல் ராசிபுரம் கிட்ட தான் இருக்கோம். ஒன்றும் செட் ஆகலை, ஓரம் போட்டாச்சு. ஓகே, இங்கேருந்து நமக்கு ஒரு 130 120 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 4 5 4 3:30க்கு ஏஞ்சா கூட நமக்கு 6 மணிக்கு பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஓகே, நம்ம தூங்கலாம். தூக்கம் வந்தால் என்றைக்குமே தூங்குறது நல்லதுங்க, தூங்குறது தான் நல்லது. சரி ஓகே, டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கிட்ட ஆகுதுங்க. நம்ம ஏஞ்சிட்டோம், கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம். நமக்கு இன்னும் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 120 அந்த மாதிரி தான் இருக்கும். போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, வாங்க டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். நம்ம tirucy வந்துட்டோங்க. நமக்கு இன்னும் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்குது. நமக்கு இறக்கத்து ஆள் வேணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அது வந்து ஆள் யாருன்னா என்னுடைய மச்சான்னு சொல்லலாம், மாமான்னு சொல்லலாம், எல்லாமே எப்படி வேணால் சொல்லலாம். அவர் வந்து ஏசி மெக்கானிக்கு, சென்னையில் தான் ஒர்க்கு. இங்கே ஒர்க் இருக்கிறதுனால இங்கே வந்திருக்காரு. சென்னையில் கம்பெனி, எங்கெங்கே ஒர்க் இருக்கோ அங்கே போவாங்க. இப்போ வந்து tirucy வந்திருக்காராம். இது நைட்டு தான் நானே கேள்விப்பட்டேன். ஸோ ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். லொக்கேஷன் போட்டால் அவருக்கு 4 கிலோமீட்டர் தான். நாமளே அப்படியே போய் பிக்கப் பண்ணி வந்து அன்லோட் பண்ணிவிட்டு அவங்க காசு தராங்க. அந்த காசு அவர்கிட்ட கொடுத்து திரும்ப கொண்டு போய் விட்டுற போகிறோம். ஒரு 1 hour தான் ஒர்க்கு இங்கே. அவர் திரும்ப ஒர்க்கே போயிடலாம்.
பார்க்கலாம். நம்ம இதுவே ஆள் தேடி கண்டுபிடிக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக ஆள்லாம் தேடி கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பேன். இப்போ கொஞ்சம் அதை நைட்டு கேட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. சரி ஓகே போகலாங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுதுங்க. நம்ம அன்லோட் பண்ணியாச்சு. நம்ம வந்து அவரை பிக்கப் பண்ணதுலேருந்து வீடியோவே எடுக்கலைங்க, வீடியோவே எடுக்க தோணலை. இவர் தாங்க மதன்.
யூடியூபர் களத்தில் இறங்கிட்டாரு.
அவர் மச்சான் தான் எனக்கு. ஒரே ரொம்ப தெருவு தான் அவர். நம்ம அங்கே தான் அவரை பிக்கப் பண்ணதுலேருந்து நமக்கு வீடியோவே எடுக்க தோணலை, வீடியோவே எடுக்கலை. அப்படியே பேசினா அப்படியே போயிட்டு அப்படியே அன்லோட் பண்ணிட்டு வந்துட்டேன். வீடியோ எடுக்கிற சிந்தனையே இல்லை, அப்படியே ஜாலியாக பேசிட்டு போயிட்டேன். சரி ஓகேங்க, இப்போது இங்கேருந்து அடுத்து எங்கே போகிறேன் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரூம் இருக்குது, ரூமுக்கு தான் இப்போ போகிறோம். நம்ம வண்டி அப்படியே ஓரமாக போட்டு ரூமில் போயிட்டு பல்லு விளக்கிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து மார்க்கெட் லோடு ஆனால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தாங்க போகிறோம். மார்க்கெட் லோடு ஆனால் கிளம்பி மார்க்கெட் லோடு ஏற்றின்னு போவோம். அப்படி இல்லைன்னா எம்டி அடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம். சரி ஓகேங்க, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.